ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி லஞ்சுக்கு உளுந்தஞ்சோறும் chicken குழம்பும் பண்ண போகிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். chicken Kulambu, மட்டன் Kulambu, கருவாட்டு Kulambu, சம்மந்தி வைக்கலாங்க. சம்மந்தி வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சம்மந்தி, அவியல் இதெல்லாம் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமாட்டு. எங்கள் ஊர் சைட்லலாம் நாங்கள் மட்டன் Kulambu வைப்போம், இல்லாட்டா chicken Kulambu வைப்போம், இல்லைன்னா கருவாட்டு Kulambu வைப்போம், இல்லைன்னா சம்மந்தி வைப்போங்க. வெள்ளி செவ்வாய் நாங்கள் பண்ணதாக இருந்தால் நான்வெஜ் வைக்க மாட்டோம், சம்மந்தி பண்ணுவோம். சம்மந்தினா நம்ம கொத்தமல்லி மிளகாத்தூள்லாம் வறுத்து அரைச்சி சம்மந்தி பண்ணுவோம். இது எங்கள் ஊர் சைடில் நல்லா, எங்கள் ஊர் சைட்லலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது கூட நாங்கள் அவியலும் வைப்போம், உள்ளி மிளகா போட்டு பச்சடி வைப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் வைக்காமல் வைக்கிறதா இருந்தால் அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி chicken Kulambu வச்சு உளுந்தஞ்சோறு பொங்க போகிறேன் எங்கள் ஊர் ஸ்டைலில். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே உளுந்தஞ்சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ உளுந்தஞ்சோத்துக்கு வந்து chicken Kulambu வைக்கிறதுக்கு chicken வந்து 3/4 கிலோ வாங்கியிருக்காங்க. 3/4 கிலோ chicken மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதில் தேவையான பொருள் போட்டுக்கிடலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா உப்பு, சிக்கனுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நம்ம ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை தழைங்க எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1 ஹவர் ஊற வச்சுக்கோங்க. டைம் இருந்தால் 1 ஹவர் வைங்க, இல்லாட்டா ஹாஃப் அன் ஹவராவது வைக்கணுங்க. இது மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற வச்சு நம்ம பண்ணோம்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த சிக்கனை சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிங்கன்னா சாஃப்டாக இருக்குங்க chicken வந்து. இப்போ இது ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம உளுந்தஞ்சோத்துக்கு அடுப்பில் தண்ணியை வச்சுட்டு அப்புறமா Kulambu வச்சுக்கிடலாங்க. மூடி வச்சுக்கிடலாம். இப்போ உளுந்தஞ்சோறு பொங்கிறதுக்கு நம்ம எல்லாம் எடுத்து வச்சுக்கிடலாம். இந்த சோத்துக்கு வந்து நம்ம இட்லி அரிசி தான் எடுத்துருக்காங்க. இட்லி அரிசி இருக்குது பாருங்க, ஒரு 3.5 டம்ளர் எடுத்துருக்கேன். 3.5 டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் ulunthuங்க, கருப்பு ulunthu உடச்ச ulunthu எடுத்திருக்கேன். இதை நீங்கள் ரேசாக வறுத்தும் போடலாம். இப்போ இதில் வந்து முக்கால் சட்டி இருக்குங்க. முக்கால் சட்டிக்கு நான் வந்து 2 சட்டி தண்ணி வைக்க போகிறேன். 2 சட்டி தண்ணி வச்சாங்கன்னா கரெக்டாக இருக்கும். 1க்கு 2 வைப்பாங்க. நான் இட்லி அரிசினோன்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சுருக்கேன். பொடி அரிசினா நீங்கள் சரிக்கு சமமாக வச்சுக்கோங்க. குக்கரில் எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு 2 சட்டி நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கிடலாம். இப்போ பெரிய கொஞ்சம் அகலமான கடாயில் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் ஊற்றிருக்கேன். 2 சட்டி தண்ணி ஊற்றிருக்காங்க. இப்போ நீங்கள் அரிசி டம்ளரில் அளந்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணிங்க. இட்லி அரிசி எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. இப்போ 2 சட்டி தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து வெந்தயம் வறுத்து போட்டுக்கிடலாம். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெந்தயம் வறுத்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் வறுத்துக்கோங்க. நான் 3/4 கிலோ அரிசிங்க. 3/4 கிலோ அரிசிக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் 2 டம்ளர் பொங்கதாக இருந்தால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நிறைய ஆட் பண்ணாதீங்க. ரேசம் வறுக்கட்டும். வெந்தயம் நல்லா வறுத்துருச்சுங்க. இந்த அளவுக்கு செவக்க வறுக்கணும். சட சடன்னு பொரியணும். பொரிஞ்ச உடனே நம்ம தட்டிடணுங்க. வந்து நம்ம தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக மிளகும் சீரகமும் தட்டிடலாம். மிளகும் சீரகமும் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டைஜஸ்ட் ஆயிரும் உங்களுக்கு. உளுந்தஞ்சோறு வந்து கொஞ்சம் ஹெவியானதுங்க. அதனால் ஜீரகமும் மிளகும் வறுத்து போடுங்க. சோறு மணமாக இருக்கும். அதேமாதிரி டைஜஸ்ட்டும் ஆயிரும். இந்த சோறு பொங்கி சாப்பிட்டன்னைக்கெலாம் எங்கள் ஊரில் வந்து ஜீரக தண்ணிங்க, வெந்நீரில் வந்து ஜீரகத்தை போட்டு வச்சுக்கிடுவாங்க. அந்த தண்ணியை தான் குடிப்பாங்க. சூடாட்டு குடிச்சிங்கன்னா உடனே உங்களுக்கு டைஜஸ்ட் ஆயிரும். இது நீங்கள் ரேசன் நுணுக்கியும் போடலாங்க. 1 2 மாட்டு அம்மிக்கல்லில் வச்சு நுணுக்கியும் போடலாம், அப்படியேவும் போடலாம். இப்போ நம்மள்ட்ட அம்மிக்கல் இல்லாதனால நம்ம அப்படியே போட்டுருந்தோம். இப்போ ஜீரகமும் மிளகும் பொரிஞ்சிருச்சு. நம்ம தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வறுத்து போடக்கூடியதெல்லாம் போட்டாச்சுங்க. இப்போ கடாயை தூக்கி நம்ம அடுப்பில் வச்சுக்கிடலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இது நல்லா ஹீட் ஆகட்டும். நம்ம தேங்காய் துருவி போட்டுக்கிடலாம். பூண்டும் நம்ம சுக்கும் தட்டி போட்டுக்கணும். பூண்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. 2 பூண்டு உரிச்சு எடுத்துருக்கேன். பொடி பூண்டு, நாட்டு பூண்டு. அப்புறமா சுக்குங்க, இந்த அளவுக்கு சுக்கு போடணும். சுக்கையும் நம்ம தட்டி போட்டுக்கிடலாம். சுக்கு வந்து தட்டி நுணுக்கி போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா தட்டி போடணுங்க. ஒன்று ரெண்டுமா தட்டி போட்டுக்கோங்க. அதே மாதிரி பூண்டையும் நம்ம ரேசை தட்டி போட்டோம்னா அந்த சாதம் வந்து நல்லா மணமாக இருக்குங்க. உரிச்சி போடுறதோட ரேசை தட்டி போடுங்க, நல்ல மணமாக இருக்கும் சோறு வந்து. இடி உரல் இருந்ததுன்னா இடி உரலில் போட்டு இடிச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன உரல், அதனால் போட்டு இடிக்க முடியாது. அதனால் கீழே வச்சு தட்டி போடுதேன். கிச்சன் கவுண்டர் டாப்பை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கீழே வச்சு தட்டிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்திங்க உளுந்தஞ்சோறு சாப்பிட்றது வந்து. ஆரோக்கியமான சாப்பாடு உளுந்தஞ்சோறு வந்து. குழந்தைகளுக்கு வந்து உளுந்தஞ்சோறு பொங்கி கொடுங்க. ஒரு மட்டம் ரெண்டு மட்டம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டு பார்த்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. அதனாலலாம் வயசுக்கு வர பொண்களுக்கு, வயசுக்கு வந்த பொண்களுக்கு இதான் சாப்பாடு பண்ணி கொடுப்பாங்க. இப்போ பூண்டையும் சுக்கையும் நச்சாச்சுங்க. ஜீரகத்தையும் மிளகையும் இதே மாதிரி நச்சு போடனாலும் போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இதையும் சாதத்தோடு ஆட் பண்ணிக்கிடலாம். இதையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலைங்க, கருவேப்பிலை தாராளமாகவே போட்டுடலாம். 4-5 கொத்து போட்டிருக்கேன். இதில் வந்து பெருங்காயத்தூளுங்க. கட்டிக்காயம் இருந்ததுன்னா கட்டிக்காயம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா பெருங்காயத்தூள் தூள் இருந்ததுன்னா தூள் போட்டுக்கோங்க. நான் கட்டிக்காயம் போட போகிறேன். நல்லா இந்த மாதிரி ஒரு 2-3 பீஸ் போட்டுக்கோங்க. சோறு வந்து நல்லா மணமாக இருக்கும். இதில் இப்போ தேங்காய் போடணுங்க. தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிடலாம். தேங்காய் வந்து நம்ம உடச்சி எடுத்துக்கிடலாங்க. தேங்காய் உடச்ச தண்ணியை சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் வந்து பாதி தேங்காய் கூட கொஞ்சம் போட போகிறேன். 3/4 கிலோ அரிசிக்கு ஒரு தேங்காவும் போடலாம், டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நான் 3/4 தேங்காய் போட போகிறேன். தேங்காய் துருவல் வச்சு துருவி தாங்க போடணும், கீரிலாம் போடக்கூடாது. துருவி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து பாதி முறியும் கூட கொஞ்சம் திருவிருக்கேன், ஆட் பண்ணியாச்சு. தேங்காய் நிறைய போட்டிங்கன்னா சாதம் வந்து நல்லா மணமாக இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அரிசி களைஞ்சி நம்ம அரிசியும் போட்டு விடணுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம அரிசி போட்டுக்கிடலாம்.
அரிசியும் ulunthu நல்லா கழுவி போட்டாச்சுங்க. அப்போல்லாம் வீட்டில் உள்ள அரிசி இருக்கும், களையவே மாட்டாங்க, சத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உளுந்தஞ்சோறு அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு வீட்டில் உள்ள அரிசினோடனே கழுவாமலே அப்படியே அரிசி ulunthu mix பண்ணி போட்டுருவாங்க. இப்போ கடையில் வாங்கின அரிசி நம்ம வந்து கழுவி தான் போடணும். கழுவி போட்டேன். லைட்டாக கிண்டி கொடுத்துக்கலாம். கிண்டி கொடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சு மூடி வச்சுக்கணும். நல்லா கொதிச்சுன்னா தேங்காய் போட்டுக்கனால கொதிச்சு பொங்கி வந்துடும். அதனால் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி மூடி வச்சுக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கிடலாம். சாதத்துக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக கிண்டி கொடுத்துக்கிடலாம். இட்லி அரிசியில் பொங்குங்க, சூப்பராக இருக்கும் உளுந்தஞ்சோறு வந்து. பரு அரிசி தான் உளுந்தஞ்சோத்துக்கு டேஸ்ட்டு. வேகட்டும். சோறை வந்து கிண்டி கொடுத்துக்கலாங்க. பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் பாதி வேகணுங்க. அப்பப்போ கிண்டி கொடுத்துக்கிடணும். கிண்டி கொடுத்து கொஞ்சம் மூடி வச்சிங்கன்னா சட்னி வந்துடுங்க. உளுந்த சோறு வந்து வெந்துருச்சுங்க. நம்ம இறக்கிடலாம். கிண்டி கொடுத்துட்டு நம்ம வச்ச தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராகிட்டு தண்ணி கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ அப்படியே பொத்தி அமுக்கி நம்ம வச்சிடணும். நம்ம இறக்கிடலாம். இறக்கியாச்சுங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாம். chicken Kulambu வைக்கிறதுக்கு மண் கடாயில் தான் பண்ண போகிறேன். கடாய் ஹீட் ஆகட்டும். கடாய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறேன். இப்போ 3 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா காஞ்சிருச்சு. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. அப்புறமா நட்சத்திரப்பூ 1, பட்டை ஒரு துண்டு, லவங்கம் ஒரு 3, ஏலக்காய் 2ங்க, சோம்பு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன். இப்போ மசாலா எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. வச்சுங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம்னா 1 ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம்னா 2 ஆட் பண்ணிக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் 2 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்காங்க.
இது நல்லா வதங்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் பண்ணுங்கள். நான்வெஜ் வந்து நல்லெண்ணெய் பண்ணேன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே 2 பச்சை மிளகாவும் பெரிய தக்காளியாக ஒரு தக்காளிங்க இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிடலாங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா சீக்கிரமாட்டு வதங்கிரும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க. தேங்காய் அரைக்கிறதுக்கு வந்து 2 துண்டு பட்டை போட்டுக்கோங்க. பட்டை போட்டு அரைச்சிங்கன்னா Kulambu வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. சோம்பு வந்து நம்ம பொரியதுக்கும் போட்டிருக்கோம், கொஞ்சமாக நம்ம அரைக்கிறதுக்கும் போடணுங்க. தேங்காய் பாதி தேங்காயில் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு போடணும். போட்டிங்கன்னா Kulambu வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு அரைச்சிக்கிடலாங்க. சின்ன வெங்காயம் நிறைய போட்டு அரைங்க, Kulambu நல்லாயிருக்கும். நல்லா அரைஞ்சிருச்சு. வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் வதங்கி வருது. நம்ம வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்காங்க. இதை ஃபஸ்ட்டு எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமா வரமல்லித்தூள் போடணும். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதக்குனீங்கன்னா Kulambu வந்து நல்லா கலராக இருக்குங்க. chicken Kulambu பார்த்தாலே சாப்பிட தோண்டும், அப்படி கலராக வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சை வாடை போகட்டும். நம்ம வரமல்லித்தூள் போட்டுக்கலாங்க. வரமல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறமா மஞ்சள் தூளுங்க, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். அவ்வளோதாங்க மசாலா. கரம் மசாலாலாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம கரம் மசாலாவுக்கு பதில் பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுருக்கோம். சோம்பு அரைச்சி ஊற்றிருக்கோம். அவ்வளோதாங்க மசாலா. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். chicken ஐ வந்து நம்ம ஊற வச்சு 1 ஹவர் ஆயிடுச்சுங்க எனக்கு. chicken ஐ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மல்லித்தழை கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கோம். நல்லா ஜம்முன்னு ஊறிடுச்சு.
நல்லா கிண்டி கொடுத்துடலாம். மசாலா வந்து கொஞ்சம் வெந்து வரணுங்க. நம்ம ஊற வச்சிருந்த மசாலாவும் கொஞ்சம் வெந்து வரணும். இந்த எண்ணெயிலே வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். சிக்கனை கிண்டி கொடுத்துடலாம். நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு பாருங்க. நம்ம தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கும் உப்பு போட்டிருக்கோம். அதே மாதிரி சிக்கன்லேயும் உப்பு போட்டு விரைய வச்சுருந்தோம். இந்த உப்புலேயே வேகட்டும். நம்ம கடைசியில் காணாட்டா உப்பு போட்டுக்கிடலாம். எப்பவுமே உப்பு போடாண்டாம். தண்ணி அதிலே விட்டு வருதுங்க. நம்ம எப்பவுமே தண்ணி ஆட் பண்ணாண்டாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். Kulambu இல்லாமல் கூட்டு இல்லாமல் வைக்கணுங்க நம்ம உளுந்தஞ்சோத்துக்கு. அதனால் கொஞ்சம் கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் Kulambu ஸ்டேஜுக்கு வைக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் வைக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணலாம். கொதிச்ச முறை திக்காயிரும். இப்போ உப்பு காணுமான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா நம்ம போட்டுக்கிடலாம். லைட்டாக காணாது, கொஞ்சோண்டு போட்டுக்கிடுதேன். இன்னும் உளுந்தஞ்சோத்துலேயும் நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதனால் இதுலேயும் உப்பு அதிகமாகிட்டுனா உப்பு நிறைய ஆன மாதிரி ஆயிரும். அதனால் நிதானமாக போட்டுக்கிடணும். உப்பு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் மல்லித்தழை போட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கிடலாம். ஒரு 5 நிமிஷமாவது கொதிக்கணும். கூட விட கிண்டி கொடுத்துக்கோங்க. சூப்பராட்டு chicken Kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. தக தகன்னு கொதிச்சு நல்லா கலர்ஃபுல்லாக கிடச்சிருக்கு Kulambu வந்து நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு. மல்லித்தழை தூவிக்கலாம். அட்டகாசமான chicken குழம்பும் ரெடிங்க. உளுந்தஞ்சோறும் chicken குழம்பு ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியும் 2-3 நிமிஷம் கொதிக்குங்க. இறக்கிடலாம். எம்மி எம்மி chicken குழம்பு ரெடிங்க. அட்டகாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு உளுந்தஞ்சோத்தோட. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். சாதத்தோடு நம்ம வச்சு சாப்பிடலாம். சுட சுட உளுந்தஞ்சோறு, அப்புறம் சுட சுட chicken குழம்புங்க. பிளேட்டில் சேவ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. வாழை இலை மட்டும்தாங்க மிஸ்ஸிங். வாழை இலை வந்து சிட்டியில் உடனே கிடைக்காது. சூப்பரான chicken குழம்பும் உளுந்தஞ்சோறு ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. இப்போ உளுந்தஞ்சோறும் chicken குழம்பும் சாப்பிட்டு பார்க்கலாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. உளுந்தஞ்சோறு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது nagercoil ஸ்பெஷலுங்க. சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவோட பொங்குங்க, அட்டகாசமாக கிடைக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்டவ்வோட சமைக்கும்போது அன்போடு சமைங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக கிடைக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.